பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு அடுத்தடுத்து ஓய்வு முடிவை அறிவித்த சீனியர் வீரர்கள், திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் உறைந்த பிசிசிஐ. அதாவது இந்த வருட சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நியூசிலாந்து அணியை நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வென்ற சில நிமிடங்களிலேயே ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியானது. ஆமாங்க, ஓய்வு குறித்து விராட் கோலியிடமும் ரோஹித் சர்மாயிடமும் ஜடேஜாவிடமும் நேற்றைய தினம் மறைமுகமாக கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு அவர்கள் பதிலளித்த விஷயங்களை பார்த்தோமானால், விராட் கோலியை பொறுத்தவரையில் தங்களது கடமை முடிந்துவிட்டது என்றும், இருக்கும் வரை சிறப்பாக செயல்பட்டோம், இனிமேலும் சிறப்பாக செயல்படுவோம், ஆனால் அடுத்த தலைமுறையினர் நிறைய பேர் காத்திருக்கின்றனர் என்றும் ஓய்வு முடிவு எடுக்கப் போவதை பற்றி சூசகமாக தெரிவித்திருந்தார் விராட் கோலி. அதே போலத்தான் ரோஹித் சர்மாவும் கூட கடந்த சில மாதங்களாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து வந்தார். ஆக இப்போதுதான் இந்த சாம்பியன்ஷிப் தொடரில் பேக் டு ஃபார்முக்கு வந்து சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த சந்தோஷமான நிகழ்வோடு ஓய்வை அறிவிக்கும் மனநிலையில்தான் ரோஹித் சர்மா இருக்கிறார். அதற்கு காரணம், ஓய்வு குறித்து சூசகமாக பேசிய ரோஹித் சர்மா, மீண்டும் மீண்டும் விழுந்து விழுந்து எழுவது என்பது பல வருடங்கள் நடக்கலாம், ஆனால் குறிப்பிட்ட ஒரு வயதுக்கு பிறகும் அதை அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது சரியாக இருக்காது என்றும், ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பணியில் இறுதிக்கட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அதை வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் முடிக்க வேண்டும் என்றுதான் நான் உள்பட பலரும் எதிர்பார்ப்போம் என்று ரோஹித் சர்மா கூறியிருந்தார். இவர்களைப் போலவே கே எல் ராகுலும் ரவீந்திர ஜடேஜாவும் உள்பட இவர்களும் கடந்த சில மாதங்களாகவே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து கடுமையான விமர்சனங்களை பெற்று வந்தனர். ஆகையால் இவர்களும் இந்த போட்டிக்கு பிறகு பேசும்போது, நீண்ட தூரம் ஓடிவிட்டோம், ஆகவே இளைப்பாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என நினைக்கிறோம் என்றும், அது குறித்து விரைவாக முடிவெடுப்போம் என்றும் சிம்பிளாக பதிலளித்திருந்தனர். ஆகவே நேற்றைய இந்த வரலாற்று வெற்றிக்கு பிறகு இந்திய அணியில் முக்கியமான நான்கு சீனியர் வீரர்கள் ஓய்வு முடிவை எடுக்க உள்ளனர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, கே எல் ராகுல், ஜடேஜா உள்பட இவர்களில் எந்தெந்த வீரர்கள் ஓய்வை அறிவிக்கலாம் என்றும், எந்தெந்த வீரர்கள் ஓய்வை அறிவிப்பதில் தாமதப்படுத்தலாம் என்றும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. ஏனென்றால் இவர்கள் அனைவரின் திறமைகளும் தற்போது வரை இளம் வீரர்களை மிஞ்சும் அளவுக்குத்தான் இருந்து வருகிறது. ஒரு சில காலகட்டத்தில் எப்படிப்பட்ட வீரர்களும் அவுட் ஆஃப் ஃபார்மில் விளையாடுவது இயல்புதான். ஆகவே அதை வைத்து பார்க்கும்போது இத்தகைய வீரர்கள் இன்னும் சில வருடங்கள் இந்திய அணிக்காக விளையாடுவதுதான் சிறந்தது என்பது பொதுவான கருத்தாகும். ஆகவே இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.